வணக்கம், நான் நிரோஷன். இப்போ சீசன்ன்றதுனால எல்லா கூடுகளையும் சம ஆஹ், அளவான தைரியம், அதாவது சம அளவான பாப்புலேஷன், சம அளவான ஹெல்த்தோட வச்சிருக்க, ஆரோக்கியமாக வச்சிருக்கணுன்றதுக்காண்டி ஒரு ஆரோக்கியமான கூ- வ- கூட்டுல இருந்து ஒரு வதையை எடுத்து ஆரோக்கியம் இல்லாத கூடு ஒன்றுக்கு மாத்துறது. இப்போ மாத்திக்க நாங்கள் நூறு வீதம் அங்கே எந்த வித பூச்சிகளும் இருக்க விடக்கூடாது. ஏன்னா பூச்சியோட இரு கொண்டு போய் வச்சிங்களேண்டா அந்த வதையை ஏற்றுக்கொள்ளாத அங்கே இருக்கிற பூச்சிகளோடுக்குள்ள வந்து சண்டைகள் நடக்கும். அப்போ அதனால அதுக்கு பூச்சியோட சேர்க்கறதுக்கு நிறைய மெத்தடுகள் இருக்கு. அது அது கொஞ்சம் கம்ப்ளெக்ஸாக இருக்கும். அதை வந்து அதை ஒன்று ஒன்றா நாங்கள் சொல்லித் தரலாம். இப்போ வீடியோ தொடர்ச்சியாக பார்ப்பீங்க தானே, அப்போ தெரியாது. இது அடிப்படை விஷயம் என்னன்னா, இந்த பூச்சிகளை இல்லாமல் பண்ணி போட்டு கொண்டு போய் சேர்க்கிறது. அதாவது ராணி செத்தா இல்லாட்டி ராணி இல்லாம போனா, சில விட கூடுகள் பிரிக்க ஏதாவது பிரச்சனை நடந்தா, அப்படியான ச- சந்தர்ப்பங்கள்ல வந்து நாங்க ஒரு கூட்டுல இருந்து நல்ல ஆரோக்கியமான வதையை இன்னொரு கூட்டுக்கு மாத்துவோம். அப்படி மாத்துறதுக்கான படிமுறை தான் இது. இதுல பாத்தீங்கன்னா தெரியும், வாசல்ல அந்த இதை வச்சு மேல டொப்பாரை வச்சு ஒரு பக்கத்தால சரிச்சு பிடிச்சு கொண்டு தட்டி கொடுக்க எல்லா பூச்சியும் சிதறும். பிறகு வாயால ஊதி போட்டு அந்த கூட்டுக்குள்ள எது- எது ஹெல்த் குறைவான கூட அந்த கூட்டுக்குள்ள கொண்டு போய் வைக்கிறது தான் மெத்தட்.